சார், இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கள எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா சார்?
இந்த அம்மா பேரு சுசி. இந்த அம்மா எங்க பேங்க்ல கடன் வாங்கிட்டு தலைமறைவாயிட்டாங்க. அந்த லேண்ட் உரிமையாளர் தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா அந்த அம்மாவை கண்டுபிடிக்கவே முடியல. I am correct? என்ன அருண் சார், விட்டா பேங்க்குக்கே வந்து உங்க சித்தியோட போட்டோவை காமிச்சு இவங்களை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு கேட்பீங்க போல.
சாரி சார், நீங்கள் திரும்பி நின்னீங்களா, அதான் வேற யாரும் நினச்சி உங்ககிட்டே கேட்டேன்.
ஓ, போட்டோல தானே உங்க சித்தியை காட்டுனீங்க, நேர்ல எப்ப காட்டுவீங்க?
நாங்களும் இவங்களை தேடி அலையிறோம் சார், இன்னும் எங்கள் கண்ணிலே மாட்டல.
ஆமா சார், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஊர்ல ஒரு இடம் விடாம தேடி பார்த்துட்டோம்.
இப்போ என்ன சார் பண்ணுறது?
கவலைப்படாதீங்க அருண் சார், எல்லா பிரச்சனைக்கும் முடிவுன்னு ஒன்று இருக்கு. வெயிட் பண்ணுங்க. உங்களோட பிரச்சனைக்கு கடவுள் ஒரு நல்ல முடிவா கொடுப்பாரு. நம்பிக்கையோட இருங்க. கையே இல்லாதவங்க கூட எவ்வளவு பேர் சாதிச்சிருக்காங்க. காரணம் உங்களோட நம்பிக்கை.
நீங்கள் பாசிட்டிவாக பேசுறது என் மனசுக்கு ரொம்ப தெம்பா இருக்கு சார். உங்களை மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளவங்களோட பழகிறதே எனக்கு பாக்கியம் சார்.
ஐயோ ப்ரோ, அந்த அளவுக்குலாம் நான் வேர்த்து கிடையாது. சாதாரண மனுஷன்தான். நாம கல்லுல இருக்க சாமியை கும்பிடுறவங்க இல்ல, கம்ப்யூட்டர் சாமியை கும்பிடுறவங்க. நம்ம ஜென்ரேஷன்லாம் கடவுளை கோயில போய் நேர்ல கும்பிட மாட்டாங்க, வீடியோ கால் மூலமா தான் கும்பிடுவாங்க.
சூப்பரா பேசுறீங்க சார். நீங்க மட்டும் பேச்சு போட்டியில கலந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஏய் ஷீலா, சாரை கிண்டல் பண்ணாத.
இப்பதானே சொன்னேன் அருண், என்ன ப்ரோன்னு கூப்பிடுங்கன்னு. அது என்ன சாரு மோருன்னு? Come on, call me bro.
Okay bro.
That's it.
சரி ப்ரோ, நான் கிளம்புறோம்.
Okay bye. நானும் பேங்க்குக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு. By the way Arun bro, உங்க கல்யாண வேலையெல்லாம் எப்படி நடக்குது? உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா தயங்காம சொல்லுங்க, நான் பண்றேன். உங்களோட கல்யாண வேலையில நானும் சேர்ந்து ஹெல்ப் பண்ண எப்பவுமே தயாரா இருப்பேன்.
கல்யாண வேலையா? அதுவும் என்னோட கல்யாணமா? என் கல்யாணத்துக்கு தான் சந்தியா இன்னும் ஓகே சொல்லியே சார். அப்புறம் எப்படி சார் கல்யாணம் நடக்கும்? வேற யார் கூட சார் எனக்கு கல்யாணம் நடக்கும்?
என்கிட்ட ஷீலா தான் சொன்னாங்க, உங்களுக்கும் ஷீலாக்கும் மேரேஜ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு. எனக்கு இன்விடேஷன் கூட தரேன்னு சொன்னாங்க.
ஏ ஷீலா, நீ தான் சொன்னியா எனக்கும் உனக்கும் கல்யாணம் ஆக போகுதுன்னு?
என்ன ஷீலா, என்கிட்ட சொன்னதை அருண் ப்ரோ கிட்ட சொல்லுங்க.
ஒன்னா
டே அருண், டே அருண் ப்ளீஸ்டா, சொன்னா கேளுடா. ஏன் சார் இப்படி பண்ணீங்க? பாருங்க, அவன் என் மேல செம்ம காண்ட்ல இருப்பான். என்ன பண்ண போறானே தெரியல.
நான் என்னங்க பண்ணேன்? நீங்க தான் அருணுக்கு எனக்கும் கல்யாணம்னு சொன்னீங்க. அதை நம்பி தான் நான் அருணை பார்த்து கேட்டேன். இதுல என்னங்க என் தப்பு இருக்கு?
ஐயோ, உங்க தப்பு ஒண்ணு இல்ல சாமி, ஒன்னும் இல்ல, எல்லாம் என் தப்பு தான். நாரதர் வேலையை பார்த்துட்டீங்களே.
நட்பின் கலகம் நன்மையில் முடியும்.
அடச்ச,
ஏங்க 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 ஏங்க, நான் வேணா லிஃப்ட் கொடுக்கட்டுமா?
என்னையா? ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம். நீ ஏற்கனவே கொடுத்த லிஃப்ட்ல நான் கீழே விழுந்து கிடக்குறேன். இன்னொரு லிஃப்டா? ச்சே.
அட என்ன இவ, நாம என்ன பண்றது? நல்லது தானே பண்ணோம். இவ எதுக்கு டென்ஷன் ஆகி போறா? ஒன்றும் புரியலையே. நாம வந்து லோன் வேலையை பார்ப்போம்.
ச்சே, அந்த சுசி தான் நம்ம வாழ்க்கையில பேய் மாதிரி வந்தான்னு பார்த்தா, நான் ஷீலாவை எவ்வளவு நம்பினேன், அவளும் சுசி மாதிரி கேடு கெட்டவளா இருக்காளே. இவ்வளவு மோசமான கூடவா நம்ம டிராவல் பண்ணோம். அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நம்மள கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டிருப்பா. என் சந்தியா எங்க, இந்த சனியம் பிடிச்சவ எங்க? இவ ஆளும் மூஞ்சியும். இவ இவ எனக்கு பொண்டாட்டியா? இவ சொன்னது மட்டும் என் சந்தியாக்கு தெரிஞ்சதுன்னா அவ மனசு என்ன பாடுபடும். இவ என்ன கல்யாணம் பண்ணிக்க போறத சுந்தரம் கிட்ட சொன்ன மாதிரி வேற யார் யார்கிட்டலாம் சொல்லிருக்கான்னு தெரியலையே. ஊர் முழுக்க இந்த விஷயம் தெரிஞ்சா ஏற்கனவே என்ன பிடிக்காம இருக்கிற சந்தியா என்ன முழுசா தலை முழுகிடுவாளே. கடவுளே, நீதான் இந்த விஷயம் சந்தியா காதுக்கு போகாம பாத்துக்கணும். என் காதலையும் வாழவை கடவுளே. கடவுளே, அவளுக்கு எதுவும் தெரியக்கூடாது கடவுளே. எப்படியாச்சும் என் காதலை காப்பாத்து கடவுளே. கடவுளே, என்னோட காதலை நீ தான் காப்பாத்தணும் கடவுளே. கடவுளே, கடவுளே.
அருண், என்னை மன்னிச்சிடுடா ப்ளீஸ் அருண். நான் ஏன் தெரியுமா சுந்தர்கிட்ட அப்படி சொன்னேன்?
ஏய், பேசாத.
ப்ளீஸ் அருண், நான் ஏன் தெரியுமா சுந்தர்கிட்ட அப்படி சொன்னேன்?
ஏய், பேசாத. என்னது, உன்னை நான் மன்னிக்கணுமா? உன்னை அந்த இடத்துல கொல்லாம விட்டதுக்கு நீதான் என்ன மன்னிக்கணும். அங்க உன்னை கொல்லாம விட்டுட்டேன். இப்ப நான் உன் மேல கொலை வெறியில இருக்கேன். என் கண்ணு முன்னாடி நிக்காம ஓடி போயிடு, இல்ல உன்னை அடிச்ச கொன்னுடுவேன். போ போன்னு சொல்றல, போ.
அருண், ஏன் அருண் இப்படி பண்ற? ஒருத்தர் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் ஏன் பண்ணாங்க, என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு கேட்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்வாங்க. எவ்வளோ பெரிய நீதிபதியா இருந்தாலும், குற்றம் எவ்வளோ பெருசா இருந்தாலும் தீர விசாரிக்காம தீர்ப்பு சொல்லவே கூடாது. நீ ஒரு பக்கம் மட்டும் பார்த்துட்டு சுந்தரம் சொன்னதை மட்டும் கேட்டுட்டு என் சைடு இருக்க நியாயத்தை கேட்காம என் மேல இவ்வளவு கோமா இருந்துக்கிட்டு என்ன அவாய்ட் பண்றது எல்லாமே தப்பு அருண். நான் யார் அருண்? சுந்தர மாதிரி இன்னைக்கு நேத்து வந்த ஃப்ரெண்டா? நீ வாய் பேச ஆரம்பிச்சதுல இருந்து உன்னோட ஃப்ரெண்டுடா. ஆனா நீ என்ன பார்த்து வாய்க்கு வந்த மாதிரி பேசுற. பேசு, நல்லா பேசுடா. ஃப்ரெண்டா தானே பேசுன. உனக்கு என்ன திட்ட, என்ன அடிக்க, ஏன் கொல்றதுக்கு கூட உனக்கு உரிமை இருக்கு. நான் சொன்னது தப்புன்னு பட்டா என்னை கொன்னுடு. கொல்லு அருண், கொல்லுடா, கொல்லு, கொல்லுடா, என் கழுத்து நெரிச்சு கொல்லு. அருண், என் மேல சத்தியமா சொல்றேன்டா, எனக்கு அம்மா அப்பா தான் இல்லையே, இருந்திருந்தா அவங்க மேல சத்தியம் பண்ணிருப்பேன்டா. எனக்கு தெரிஞ்சு நீ மட்டும்தான்டா இருக்க. நீயும் என்னை விட்டுட்டா, நீயும் என்னை வெறுத்துட்டா நான் யார்கிட்டடா போவேன்? ப்ளீஸ்டா, சத்தியமா சொல்றேன்டா. நான் சுந்தரா கிட்ட ஏன் அப்படி சொன்னேன்னா, சுந்தரம் வந்து என்கிட்ட கேட்டாரு, அருண் தான் சந்தியா சந்தியான்னு துடிக்கிறாரு. ஆனா சந்தியா கிட்ட பேசின வரைக்கும் சந்தியா அருணை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லைன்னு தான் சொன்னாங்க. அப்போ அருண் நிலைமை என்னன்னு என்கிட்ட கேட்டாரு.
அப்ப அவன் உன்னை ஏளனமா பேசவும் தான் நான் உன்னை விட்டு கொடுக்காம நான் அவன்கிட்ட அருணை நான் அப்படிலாம் விட்டுற மாட்டேன், அருணா சந்தியா கல்யாணம் பண்ணிக்கலனா என்ன, நானே அருணை கல்யாணம் பண்ணிப்பேன். அருண் மனசுல இருந்து சந்தியா அவனுக்கு பண்ண துரோகத்துக்கு அவளை மறக்க வச்சு அவனும் நானும் சந்தோஷமா வாழ்வோம் அப்படின்னு தான் சொன்னேன். இப்ப சொல்ற அருண், நான் அப்படி சொன்னது தப்பா? உன் மானத்தை காப்பாத்துறதுக்காக தான் நான் அப்படி சொல்ல வேண்டியதாயிடுச்சு. அருண், உனக்கு அப்படி ஒரு நிலைமை வந்தா நீ எனக்கு தாலி கட்டலனா கூட பரவாயில்ல, உன் கூட நான் குடும்பம் நடத்துறதுக்கு தயாரா இருக்கேன்டா.
ஏய் ஏய், என்ன என்ன அவ்வளவு கேவலமானவன் நினைச்சியா? அது மட்டும் இல்லாம நான் உன்னை அந்த மாதிரிலாம் கற்பனை கூட பண்ணி பார்க்கல. உன்னால எப்படி இப்படி எல்லாம் பேச முடியுது? முதல்ல உன் வாயை கழுவு. நீ இல்லடி, எவ்வளவு பெரிய அழகி என் முன்னாடி வந்து நின்னாலும் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். எனக்கு சந்தியா தான் தேவதை. வேற யாரையும் என் மனசு மண்ணுக்குள்ள போனாலும் மாறவே மாட்டேன்.
அருண், நீ சந்தியாவை எவ்வளவு நேசிக்கிறன்னு எனக்கும் தெரியும்டா. நானே சந்தியா கிட்ட உனக்காக தூது போனவடா, அது உனக்கே தெரியும். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னது வெறும் உதட்டுல தான்டா, உள்ளத்துல இருந்து அந்த வார்த்தை வரல. ப்ளீஸ் அருண், என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுடா. நானே சந்தியாக்கும் உனக்கும் கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ப்ளீஸ் என்னை நம்புடா.
சரி ஷீலா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். போதுமா?
இது போதும்டா. என்ன நீ மன்னிச்ச பாரு, அதுவே போதும். நான் வரேன்டா.
ச்சே.